இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல சாதம் கொஞ்சம் கூட குழையாமல் இருபதே நிமிஷத்தில் மட்டன் பிரியாணி குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் செய்கிற இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். பிரியாணி வந்து நம்ம தம் போட்டு செஞ்ச மாதிரியே இருக்கும். இந்த பிரியாணியில் நம்ம எதையுமே வதக்கி செய்ய போகிறதில்ல. அதனால் முதல்ல வெங்காயத்தை மட்டும் நான் தனியாக வதக்கி எடுத்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த மாதிரி ப்ரௌன் ஆனியனாக தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெங்காயத்தை நம்ம பச்சையாகவே சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் கடலெண்ணெய் சேர்த்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் வந்து கருகிராமல் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் ஆறுனதும் நல்லா மொறுமொறுன்னு வந்துடும். வெங்காயத்தை இந்த மாதிரி வறுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட பிரியாணி பண்ணும்போது சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பிரியாணிக்கு தேவையான பாசுமதி அரிசியை இப்போ ஊற போட்டுடலாம். நான் வந்து கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக முந்நூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வந்திருக்கு. இதே அளவு தான் நம்ம வேக வைக்கும் போது தண்ணி சேர்க்க போகிறோம். முந்நூறு கிராம் அரிசிக்கு நான் வந்து ஒரு நானூறு கிராம் எலும்பும் கறியுமா ஆட்டுக்கறியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குக்கரில் க்ளீன் பண்ணி எடுத்த ஆட்டுக்கறியை முதல்ல சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் வறுத்தெடுத்ததை சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ப்ரௌன் ஆனியனுக்கு பதிலாக நீங்கள் பச்சை வெங்காயத்தை கூட நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின புதினா இலை கொஞ்சம், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, ரெண்டையும் நம்ம இவ்வளோ சேர்த்தா போதும். கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எந்த டீஸ்பூனில் மசாலா எடுத்தீங்களோ அதே டீஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், கறிக்கும் மசாலாவுக்கும் தேவையான அளவு மட்டும் கல்லுப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய். நான் வந்து வெங்காயம் வறுத்த எண்ணெயிலேருந்தும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு ஒரு பெரிய தக்காளின்ற அளவுக்கு தக்காளியை நல்லா நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எடுத்த அதே ஸ்பூனில் நெய் அப்படியே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. எனக்கு வந்து அரிசி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வந்துச்சு. அதில் இருக்கிற ஒரு அரை டம்ளர் தண்ணியை மட்டும் நான் இப்போ சேர்த்து கிளறிக்கிறேன். நம்ம இதில் தயிரும் சேர்த்துருக்கோம், கறியும் நம்ம கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும்.
அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்களோட கறியை பொறுத்து நீங்கள் எத்தனை விசில் வைக்கணுமோ வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு லேசாக ஆற விட்டு எடுத்திருக்கேன். கரெக்டான அளவு தண்ணி நம்ம சேர்த்ததுனால கறி வந்து நல்லா வெந்து கிரேவியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு பிரியாணிக்கு தகுந்த மாதிரி. இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச அரிசியை இப்போ சேர்த்துக்கோங்க. நான் அரிசி அளந்த டம்ளரில் மீதி ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்து அரிசி உடையாமல் கலந்து விட்டுருங்க. நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது உங்களோட அரிசி அளவை பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. நான் அரிசிக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வரும்போது அரிசி உடையாமல் ஒரு தடவை மட்டும் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் சமமாக வரும்போது அரிசி உடையாமல் இன்னொரு தடவை கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு விசில் வந்ததும் லேசாக ஒரு தடவை மட்டும் கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூட்லேயே கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்திருக்கேன். அரிசி வந்து நமக்கு கொஞ்சம் கூட உடையாமல் குழையாமல் கறி வந்து அவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி பிரியாணியை ஒரு விசில் வச்சு எடுக்கும்போது நமக்கு அடியை வந்து ரொம்ப பிடிக்காது, லேசாக ப்ரௌன் கலரில் மட்டும்தான் பிடிக்கும். அதை நம்ம வந்து சேர்த்தே சாப்பிட்டுக்கலாம். இந்த பிரியாணி வந்து நமக்கு ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட வரும். ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். லேசாக ஆற விட்டு சாப்பிட்டு பாருங்கள், தம் போட்டு செஞ்ச மாதிரியே இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.